எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன்தாள் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல 64 சிவமூர்த்திகள்ல கௌரி லீலா சமன்வித மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். சிவபெருமானும் உமாதேவியும் கைலை மலையில பேசிட்டு இருக்காங்க. அப்போ உமாதேவி ஒரு சந்தேகத்தை கேட்கிறாங்க. நீங்க எங்கும் நிறைந்திருக்கீங்கல்ல, அதோட உண்மை நிலையை உபதேசிக்கணும் அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு அவர் உருவம் அருவம் அருவுருவத்தோடு இருப்போம் அப்படின்னு சொல்றாரு. பார்வதிக்கு புரியல. உடனே அவரு நானே உன்னிலும் அனைவரிடத்திலும் இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. பிரம்மமா இருக்கும்போது எனக்கு உருவம் கிடையாது. உலகத்து உயிர்களுக்கு அருள் புரிவதற்காகத்தான் நான் உருவங்களை எடுக்கிறேன். அதை அருள் வடிவங்கள் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சிவபெருமான் சொல்றாரு. உடனே பார்வதி அருள் வடிவங்கள் அப்படின்னா அது என்னோட வடிவங்கள் அப்படிதானே அர்த்தம் அப்படின்னு விளையாட்டா சொல்றாங்க. உடனே சிவபெருமான் அனைத்து உயிர்களின் உள்ளத்தில் சென்று அறிவை மழுங்கடித்து ஜடப்பொருளா ஆக்கிடுறார். அதன் காரணமா தேவர் உலகம் செயலற்று போயிருது. இதனால மனம் வருந்திய பார்வதி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க. உடனே எம்பெருமான் மீண்டும் செயலாக்கம் பெறும்படி செஞ்சிடறார். அந்த சமயம் தேவர்கள் எல்லாரும் எம்பெருமான பணிந்து, ஐயனே, சிறிது காலம் நாங்கள் செயலற்று போனதுக்கு மன்னித்தருள வேண்டுகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே பரமேஸ்வரன் இதுக்கு நீங்க காரணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு காரணமான உமையே தட்சனுடைய மகளாக பிறப்பாயாக அப்படின்னு கட்டளையிட்டுறாரு. அதனால அன்னையர் யமுனை நதி கரையில தாமரை மலர் மேல வலம்புரி சங்கு மாதிரி குழந்தைய மாறிடுறாங்க. அந்த சமயம் அங்க வந்த தட்சன் அந்த குழந்தைய கண்டெடுத்து தன்னோட மனைவியான வேதவள்ளி கிட்ட ஒப்படைக்கிறாங்க. பிள்ளை இல்லாமல் இருந்த தட்சனும் வேதவள்ளியும் இந்த பெண் குழந்தைக்கு தாட்சாயணி அப்படின்னு பெயரிட்டு சீரும் சிறப்புமா வளர்க்குறாங்க. குழந்தை பருவத்துல இருந்தே தாட்சாயினி சிவபெருமான் கிட்ட அளவற்ற பக்தியை கொண்டு இருக்காங்க. எம்பெருமானையே மனமுடிக்கணும்னு ஒரு கன்னி மாடத்தை ஏற்படுத்தி தவம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ சிவபெருமான் ஒரு வேதியரை மாறி உருவம் எடுத்து அங்க வர்றாரு. அப்போ கன்னி மாடத்துல தவம் செஞ்சிட்டு இருந்த தாட்சணிய பார்த்து, பெண்ணே, இந்த இளம் வயசுல எதுக்காக இப்படி தவக்கோலத்துல இருக்க? உன்னோட தோற்றத்துக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லையே அப்படின்னு சொல்றாரு.
உடனே தாட்சாயினி, ஐயா நான் Sivan ஐ மனம் புரியணும்னு இப்படி பண்ணிட்டு இருக்கேன், என்னை மனமுடிக்க இறைவன் நிச்சயமா வருவாரு அப்படின்னு சொல்றாங்க. இத கேட்ட வேதியர் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, சர்வேஸ்வரன் உன்னை வந்து மனம் முடிப்பாருன்னு மனக்கோட்டை கட்டிட்டு இருக்க, அவரெல்லாம் நிச்சயம் வரமாட்டாரு, உன்னோட வாழ்க்கையை வீணடிக்காத, நீ விரும்புனா நான் உன்னை கல்யாணம் பண்ண தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டதும் தாட்சாயினிக்கு அப்படி ஒரு கோவம் வருது. நீ இந்த வயசுல என்ன திருமணம் செஞ்சுக்க போறேன்னு சொல்றியே, இந்த உன்னோட வஞ்சக எண்ணம் என்னைக்குமே ஈடேறாது, உடனே இங்கிருந்து போ அப்படின்னு எச்சரிக்கிறாங்க. உடனே எம்பெருமான் தன்னோட உண்மை வடிவத்தை தாட்சாயினிக்கு காட்டி விரைவில் உன்னை மணமுடிக்க வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறாரு. கொடுத்த வாக்குப்படி எம்பெருமான் தாட்சாயினிய மணமுடிக்கிறார். மணம் முடிச்ச மறுகணமே தாட்சாயினி கைலைக்கு கூட்டிட்டு போயிடுறாரு. உடனே தட்சன் என்ன மதிக்காம எதுவும் சொல்லாம என் பொண்ணு தாட்சாயினியை எம்பெருமான் கைலைக்கு கூட்டிட்டு போனதை ரொம்ப அவமதிப்பா நினைக்கிறாரு. அதனால சிவபெருமானை அவமதிக்கணும் அப்படின்னே ஒரு வேள்வியை தொடங்கி அவரை கூப்பிடாமலே யாகத்தையும் தொடங்குறாரு. அதனால சிவபெருமான் வீரபத்ரரை உருவாக்கி அந்த யாகத்தை அழிக்கிறார். தாட்சாயணியும் மகாகாளியா மாறி ரெண்டு பேரும் யாகசாலையவே துவம்சம் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் எம்பெருமானே எல்லாருக்கும் உயிர் பிச்சையும் தர்றாரு. கொடியவர்களுக்கும் கருணை காட்டும் எம்பெருமான் தட்சனை ஆட்டுத்தலையோட உயிர் பெறச் செய்கிறாரு. தட்சனும் எம்பெருமான் கிட்ட மன்னிப்பு கேட்டு சிவகணங்கள்ல ஒன்னா ஆகிடுறாரு. இப்படி முழு முதற் பொருளாகிய பரமேஸ்வரரையே அவமதிச்சவர் தான் இந்த தட்சன். அந்த கொடியவனான தட்சனுடைய மகள் தாட்சாயினி அப்படின்னு நான் சொல்ல விரும்பல, அதனால எனக்கு வேறு பெயர் ஏற்படும்படி அருள் புரியணும் அப்படின்னு தாட்சாயினி எம்பெருமான் கிட்ட வேண்டுறாங்க. அதனாலதான் உமாதேவி பர்வதராஜனின் மகளா பார்வதி என்ற பெயரோட மறுபடியும் பிறக்கிறாங்க. பார்வதியா பிறந்து எம்பெருமானையே மணமுடிக்கிறாங்க. இப்படி கௌரியாகிய அம்பிகையே தட்சன் மகளா பிறக்க வச்சு வேதியர் மாதிரி திருவிளையாடல் செஞ்சும் மீண்டும் பார்வதியா பிறக்க வச்சு சில திருவிளையாடல்களை எம்பெருமான் செய்கிறார். இப்படி கௌரியாகிய அம்பிகையோட சிவபெருமான் திருவிளையாடல் புரியும் கோலமே கௌரி லீலா சமன்விதமூர்த்தி திருக்கோலம். இதன் மூலமா நாம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அவனின்றி ஊரணமும் அசையாது அப்படின்னும் எல்லா காரியமும் என்னாலதான் நடக்குது அப்படின்னு ஆணவம் கொண்டா எம்பெருமானோட அருள்நிலை விலகும் என்பதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சிவார்ப்பணமா நினைச்சு ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம செய்யணும் அப்படிங்கிறத உணர்த்துறது தான் இந்த கௌரி லீலா சமன்வித மூர்த்தி.
எம்பெருமான் மீது அன்பு கொண்டு தவமெளிமை பெற்றவர்கள் அந்த சிவபெருமானுக்கு சமமானவர்கள் என்கின்ற ஒரு நியதியையும் நாம தெரிஞ்சுக்கணும். கௌரி லீலா சமன்வித மூர்த்தியை நாம் பூவனூரில் தரிசிக்கலாம். இறைவன் புஷ்பவனநாதர், இறைவி ராஜேஸ்வரி. இத்தலம் வந்து தரிசனம் செஞ்சா அளவற்ற நன்மைகள் சித்திக்குமாம். இப்போ ஐந்தாம் திருமுறையில திருநாவுக்கரசர் பாடிய பாடலை பார்ப்போம். பூவனூர் புனிதன் திருநாமம்தான் நாவில் நூறு நூறாயிரம் நன்னினார் பாவமாயின பாரி பறையவே தேவர் கோவினும் செல்வர்கள் ஆவரே. அதாவது பூவனூர் தலத்தில் வீற்றிருக்கும் புனிதனாகிய இறைவனின் திருநாமங்களை தங்களது நாவினால் கோடி முறை உச்சரிக்கும் அடியார்களின் பாவங்கள் அனைத்தும் அழியும். மேலும் தேவர்களின் தலைவனாகிய இந்திரன் பெற்றுள்ள செல்வத்தை விடவும் அதிகமான முக்தி செல்வத்தை பெறுவார்கள். இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் பூவனூரில் வீற்றிருக்கும் எம்பெருமானை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.